இன்றைய வேத வாசிப்பு 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 35 முதல் 44 வரையிலான வசனங்கள். ஆகிலும் மரித்தோர் எப்படி எழுந்திருப்பார்கள், எப்படிப்பட்ட சரீரத்தோடு வருவார்கள் என்று ஒருவன் சொல்வானாகில், புத்தியீனனே, நீ விதைக்கிற விதை செத்தால் ஒழிய உயிர்ப்பிக்க மாட்டாதே. நீ விதைக்கிற போது இனி உண்டாகும் மேனியை விதையாமல் கோதுமை அல்லது மற்றொரு தானியத்தினுடைய வெறும் விதையையே விதைக்கிறாய். அதற்கு தேவன் தமது சித்தத்தின்படியே மேனியை கொடுக்கிறார். விதை வகைகள் ஒவ்வொன்றிற்கும் அதற்கேற்ற மேனியை கொடுக்கிறார். எல்லா மாம்சமும் ஒரே விதமான மாம்சம் அல்ல. மனுஷருடைய மாம்சம் வேறே, மிருகங்களுடைய மாம்சம் வேறே, மச்சங்களுடைய மாம்சம் வேறே, பறவைகளுடைய மாம்சம் வேறே. வானத்திற்குரிய மேனிகளும் உண்டு, பூமிக்குரிய மேனிகளும் உண்டு. வானத்திற்குரிய மேனிகளுடைய மகிமையையும் வேறே, பூமிக்குரிய மேனிகளுடைய மகிமையையும் வேறே. சூரியனுடைய மகிமையையும் வேறே, சந்திரனுடைய மகிமையையும் வேறே, நட்சத்திரங்களுடைய மகிமையையும் வேறே. மகிமையிலே நட்சத்திரத்திற்கு நட்சத்திரம் விசேஷித்திருக்கிறது. மரித்தோரின் உயிர்த்தெழுதலும் அப்படியே இருக்கும். அழிவுள்ளதாய் விதைக்கப்படும், அழிவில்லாததாய் எழுந்திருக்கும். கனவீனம் உள்ளதாய் விதைக்கப்படும், மகிமை உள்ளதாய் எழுந்திருக்கும். பலவீனம் உள்ளதாய் விதைக்கப்படும், பலமுள்ளதாய் எழுந்திருக்கும். ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும். ஜென்ம சரீரமும் உண்டு, ஆவிக்குரிய சரீரமும் உண்டு. இன்றைய நற்செய்தி ஆட எழுவோம். இந்த காணொளி அதிகம் பகிரப்பட்டது. ஒரு அழகான மூத்த பெண்மணி சக்கர நாற்காலியில் அமர்ந்திருக்கிறார். ஒரு காலத்தில் பலே நடனத்தில் புகழ்பெற்றவராய் திகழ்ந்த இந்த மார்த்தா தற்போதோ மூளையை பாதிக்கும் அல்சைமர் நோயினால் பாதிக்கப்பட்டார். அவரின் ஸ்வான்லேக் எனும் இசையை இசைக்கையில் மட்டும் ஆச்சரியமானது நடக்கும். அந்த இசையை வாசிக்கப்பட்டு கொண்டிருக்கையில் அவருடைய பலவீனமான கரங்கள் மெல்ல உயர ஆரம்பிக்கிறது. முதல் எக்கால இசை துவங்கும் போது தன் சக்கர நாற்காலியிலிருந்து அவர் செய்கை காட்ட துவங்குகிறார். அவருடைய மனமும் உடலும் செயலிழந்து கொண்டிருந்தாலும் அவருடைய திறமை இன்னும் அப்படியே இருக்கிறது. அந்த காணொலியை பார்த்த மாத்திரத்தில் 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்தில் இடம்பெற்றுள்ள பவுலின் உயிர்த்தெழுதல் போதனைக்கு நேராய் என் சிந்தையை திருப்புகிறது. ஒரு விதை எவ்வாறு பூமியிலிருந்து துளிர்விட்டு எழும்புகிறதோ அதே போன்று விசுவாசிக்கிறவர்களின் சரீரம் இந்த பூமியில் அழிவுள்ளதாய், கனவீனம் உள்ளதாய், பலவீனம் உள்ளதாய் விதைக்கப்படும். ஆனால் அழிவில்லாததாய், மகிமை உள்ளதாய், பலமுள்ளதாய் எழுந்திருக்கும் என்று கூறுகிறார்.
ஒரு விதைக்கும் தாவரத்திற்கும் இடையே ஒரு உடல் சார்ந்த இணைப்பு இருப்பது போல நம்முடைய உயிர்த்தெழுதலுக்கு பின்னர் நம்முடைய ஆழ்தத்துவமும் தாளந்துகளும் முன் எப்போதும் இல்லாத வகையில் அப்படியே செழிப்பாய் இருக்கும். ஸ்வான்லேக் என்னும் அந்த இசை மீட்கப்படும் போது தான் ஒரு காலத்தில் எப்படி இருந்தோம் என்று தன்னுடைய முன்னிலைமையை நினைத்து மார்த்தா சோர்வடைந்தாள். ஆனால் ஒரு மனிதர் அவள் அருகே வந்து அவளுடைய கரங்களை பற்றினார். நமக்கும் அப்படியே சம்பவிக்கும். எக்காளங்கள் தொனிக்க ஒரு கரம் நம்மை பற்றி பிடிக்கும்.